Hello viewers, welcome back to our channel Manakkar Kalvi Star YouTube channel. So கனமழை தற்போது பல்வேறு மாவட்டங்களில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. நாளை வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட சொல்லி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. எந்தெந்த பதினெட்டு மாவட்டத்தில் நாளை தொடர் கனமழை இருக்கோ அந்த மாவட்டத்தில் கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் தாமதமின்றி மழைக்கால விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட வேண்டும் என்று கல்வித்துறை வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் பதினெட்டு மாவட்டத்தில் வந்து தொடர் கனமழை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சற்று முன்பு வெளியாகி இருக்கிறது. பதினெட்டு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு. சென்னை, செங்கல்பட்டு, கோவை, கடலூர், தருமபுரி, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சிவகங்கை, தென்காசி, நீலகிரி, திருவள்ளூர், திருநெல்வேலி, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம் ஆகிய ப பதினெட்டு மாவட்டங்களில் இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா தொடர் கனமழை இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சென்னை வானிலை மையம் தரப்பில் வந்து அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அப்போ இந்த பதினெட்டு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் வெளியிடுவார்கள். ஸோ அதன் அடிப்படையில் மூணு நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எந்தெந்த டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட்டில் இருக்குது அப்படின்னா நம்ம மயிலாடுதுறை மாவட்டம், திருவாரூர், நாகை, தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும். தேனி, ராமநாதபுரம், தென்காசி, நெல்லை மாவட்டங்களில் நாளை மிக கனமழை. மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி, நெல்லை, குமரிக்கு நாளை மறுநாள் மிக கனமழை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் தொடர் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இன்று இரவுக்குள்ளே அந்தந்த மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க. அப்படி அப்டேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.